Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மெஜுகோர் மரியன்னை குறித்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறது வத்திக்கான். உரோமை நேரப்படி காலை 11:30 மணிக்கு திருப்பீடச் செய்தி தொடர்பக அலுவலகத்தில் இடம்பெறும் இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது மெஜுகோர் திருத்தலத்தில் உள்ள திருப்பயணிகளின் ஆன்மீக அனுபவங்கள் விவாதத்தின் முக்கிய தலைப்பாக இருக்கும். திருப்பீடச் செய்தி தொடர்பகம் செப்டம்பர் 19 வரும் வியாழனன்று மெஜுகோர் மரியன்னை திருத்தலத்திற்கு வரும் திருப்பயணிகளின் ஆன்மீக அனுபவங்களை மையமாக கொண்ட செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தவிருப்பதாகவும் இது யூடியூப் இல் நேரடியாக ஒளிபரப்பப்படும் என்றும் தெரிவித்துள்ளது திருப்பீடச் செய்தி தொடர்பகம். உரோமை நேரப்படி காலை 11:30 மணிக்கு திருப்பீடச் செய்தி தொடர்பக அலுவலகத்தில் இடம்பெறும் இந்த செய்தியாளர் சந்திப்பின்போது மெஜுகோர் திருத்தலத்தில் உள்ள திருப்பயணிகளின் ஆன்மீக அனுபவங்கள் விவாதத்தின் முக்கிய தலைப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கிறது அச்செய்தி குறிப்பு. செய்தியாளர் சந்திப்பின்போது விசுவாச கோட்பாட்டு துறையின் தலைவர் கர்தினால் விக்டர் மானுவல் பெர்னாண்டஸ், அதன் செயலர் அமாண்டோ மட்டேயோ, திருப்பீட தகவல் தொடர்பு அவையின் செய்தி பிரிவு இயக்குனர் முனைவர் அண்ட்ரேயா தொர்னியல்லி ஆகியோரிடமிருந்து செய்தியாளர்கள் தங்களுக்கான கருத்துக்களை பெறுவார்கள் என்றும் அச்செய்தி குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.